முருங்கை கீரை மேஜிக் கீரை. அனைவருக்கும் அன்பான இனிய தமிழ் வணக்கங்கள். கீரை வகைகள் பொதுவாகவே உடலுக்கு பல நன்மைகளை கொடுக்கும். அதிலும் முருங்கை கீரைகள் உடலுக்கு தேவையான இரும்பு சத்தையும் நார்ச்சத்தையும் சேர்த்தே கொடுக்கும். முருங்கை இலையில் B)ட்டா கரோட்டின், வைட்டமின் சி, புரதம், இரும்பு சத்து, பொட்டாசியம் உள்ளிட்டவை உள்ளது. சாப்பிடும்போது ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. முருங்கை இலையின் சாறு எடுத்து அத்துடன் தேன் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் தினம்தோறும் சாப்பிட குடல் பூச்சிகள் அழிந்துவிடும். குழந்தை பிறந்த தாய்மார்கள் முருங்கைக்கீரையை உணவில் சேர்த்து கொள்ள தாய்ப்பால் அதிகம் சுரக்கும். உயர் இரத்த அழுத்தம் கொண்டவர்கள் பதினைந்து மில்லிகிராம் முருங்கைக்கீரை சாறை தேன் பத்து மிளகுகளை பொடித்து சாப்பிட்டு வர நரம்பு தளர்ச்சி, நரம்பு கோளாறுகளையும் குறைக்கும். மேலும் சோர்வடையாமல் நீண்ட நேரம் உடல் சுறுசுறுப்பாக இயங்க உதவும். உடல் சூட்டை தணிக்கும், சிறுநீரை பெருக்கும். சர்க்கரை நோயாளிகள் முருங்கைக்கீரையை சாப்பிடுவதால் அதிக பலன்கள் கிடைக்கும். குறைந்த செலவில் அதிக சத்துக்களை தரும் கீரையாக முருங்கைக்கீரை உள்ளது. முருங்கைக்கீரையை நாட்டுக்கோழி முட்டை, சின்ன வெங்காயம், தேங்காய் எண்ணெய் கொண்டு பொரியல் செய்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு, அதாவது ஒரு மண்டலம் சாப்பிட்டால் ரத்தம் சுத்திகரிக்கும், ரத்தம் விருத்தியாகும். இடுப்பு எலும்புகள், கழுத்து எலும்புகளும் வலுப்பெறும். ஆண்மை பிரச்சனைகளும் நீங்கும். உள்ளுறுப்புகளை பலப்படுத்தும் சக்தி முருங்கைக்கீரைக்கு உண்டு. முருங்கைக்கீரையை நெய்யில் வதக்கி சாப்பிட்டால் இரத்த சோகை நோய் குணமடையும். பற்கள் உறுதி அடைய, முடி நீளமாக வளர இந்த கீரை அவசியம். வாய்ப்புண்ணுக்கும் வயிற்று புண்ணுக்கும் அவசியமான ஒன்று. இது எடை அதிகரிப்புக்கு வழிவகுக்கும், மூளையின் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். ஆஸ்மா, மார்புச்சளி, சைனஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு முருங்கை இலையை சூப் வைத்து குடித்து வரலாம். கர்ப்பப்பையை வலுப்படுத்தும் கர்ப்பிணிகள் அவசியம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கீரை. முருங்கை இலை சாறுடன் எலுமிச்சை கலந்து தடவினால் முகப்பருக்கள் மறையும், இரத்தத்தில் உள்ள கொழுப்பை நீக்குகிறது. முருங்கை கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வர உடல் சூடு தணியும், பித்த மயக்கம், கண் சம்பந்தப்பட்ட நோய்களும் குணமாகும். மேலே குறிப்பிட்டுள்ள தகவல்கள் பல்வேறு இணையதளங்களில் வெளியாகியுள்ள தகவல்களின் திரட்டே. மருத்துவ ரீதியான உணவு பழக்கத்திற்கு உங்கள் மருத்துவர்களின் ஆலோசனை பெற்று உங்கள் உடல் நிலைக்கான சரியான உணவு முறையை தொடரவும். உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஆர்ஜே ஹரிணி தேஷ்குமார். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் அனைவரையும் விரைவில் சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.
நீ இன்னும் சேரலையா? நிஜமாதான் சொல்றியா? நீ இன்னும் சேரலையா?
அட என்னப்பா அங்க சத்தம்?
பிரைன் டெக் லேர்னிங் சென்டர் கிளாஸஸ்ல இன்னமும் ஒரு பையனை சேர்க்கலையாம்.
என்னப்பா உன்னை விவரமான ஆளு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த சொல்றாங்க கேளு.
Abacus, academic tuition, hand writing, art and craft, yoga, பாட்டு, நடனம் மற்றும் சிறப்பு தேர்வு பயிற்சிகள், உலக தரத்திலான கல்வி உங்கள் வீட்டிலிருந்தே.
சிம்பிளா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி கோச்சிங் சென்டர்னு சொல்லுங்க.
அதானே முன்னாடியே கேட்டேன், நீ இன்னும் சேரலையான்னு.
Brain Tech Learning Centre for better tomorrow. Call nine eight four zero nine three two five two one. Visit our website brain tech web dot com. இணைவோம் இணையம் வழியே.